ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadhi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் காவேரி இப்படி இருக்கிறத பார்த்துட்டு விஜய் கேட்குறாரு, ஏன் காவேரி உனக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீங்கள் இவ்வளோ கேட்குறதுனால நான் சொல்கிறேன், இப்படி யமுனா வந்து ஒருத்தவரை லவ் பண்ணுறாரு, அவரோட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யமுனாவுக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டேன். ஆனால் அவர்கிட்ட போய் கேட்டதுக்கு அவர் யாரோ பழைய லவ்வரை நினச்சிட்டு இருக்கிறதா சொல்கிறாரு. அதனால தான் நான் இப்படி இருக்கேன், என்னோடய ப்ராமிஸை காப்பாற்ற முடியாமல் போயிடும் போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, ஓ இதுதான் பிரச்சனையா, சரி அந்த யமுனா லவ் பண்ணுறது தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரி அது உங்களுக்கு தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே விஜய் நினைக்கிறாரு, நான் யமுனாட்டே அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், நீ என்னடி என்கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து அதே ஞாபகமாகவே இருக்கார். ஓ அதனால தான் இவளோட மூடே எப்படி இருக்கா, அதனால தான் ஒழுங்காக பேச மாட்டியாளா, அவள் தங்கச்சிக்கு ஏதாவது ஒன்றுனா இப்படி துடிச்சு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு. அப்போ எனக்கு கட்டின புருஷன் நம்மளுக்கு ஒன்றுனா எப்படி இவ இது பண்ணுவா, இவளை மாதிரி ஒரு நல்ல பொண்ணை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் யோசிக்கிறாரு. யமுனாட்ட போய் அந்த பையன் யாருன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இதில் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும்னா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு. இருந்தாலும் அந்த பையன் வேறு யாரையோ லவ் பண்ணுறோம்னு சொல்லும்போது அது கரெக்டாக வருமா, பரவாயில்ல போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து யமுனாட்ட பேசுகிறதுக்காக அங்கே வீட்டுக்கு போகிறாரு. எங்கள் வீட்டுக்கு போகிறவரை அங்கே எல்லோரும் இருக்கிறத பார்த்துட்டு எங்கள் யமுனாட்ட கொஞ்சம் பேசணும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே என்னன்னு தெரியல தம்பி, இவ கொஞ்ச நாளாகவே சரியே இல்லை, அந்த காவேரியும் இவளும் என்னென்னமோ ஒளிஞ்சு பேசுகிறாங்க, ஆனால் என்கிட்ட எதுவுமே சொல்கிறதில்ல, என்ன நடக்குதுன்னே தெரில, இவளை கொஞ்சம் ஒழுங்காக இருக்க சொல்லுங்கள், நீங்களாவது புத்தி சொன்னால் மாறுவாளான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்ல, உடனே எங்கள் விஜயும் யமுனா கூட்டிகிட்டு கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே வெளியே கூட்டிகிட்டு போகிறவர், யமுனா நான் உன்கிட்ட ஒன்று கேட்டால் நீ தப்பாக எடுத்துக்க மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே எங்கள் யமுனாவும் இல்லை மாமா அப்படிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா சொல்கிறாங்க. யமுனா உனக்கும் காவேரிக்கும் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை மாமா அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு அவள் ஒரு மாதிரியாகவே இருக்கா, நான் என்னமோ நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக அப்படி பேசுகிறதுனால உங்களுக்குள்ளே ஏதோ ப்ராப்ளம்னு நினச்சேன், ஏதாவது பிரச்சனையா, இல்லை நீ ஓகேவாக தான் இருக்கியா, உன்னை பார்த்தாலே சரியில்லையே, உன் முகமே சரியில்லைன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, அப்படிலாம் இல்லை மாமா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஒழுங்காக படிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. படிக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்ல, ஏதாவது பிரச்சனை இருக்கா, உனக்கு ஏதாவது தேவைப்படுதா, என்கிட்ட கேளு யமுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே யமுனா இவ்வளோ நல்லவராக இருக்கார், நம்மக்கிட்டேயே இவ்வளோ அக்கறையாக நடந்துக்கிறாரே, இந்த காவேரி கட்டின பொண்டாட்டிகிட்ட எவ்வளோ இதாக நடந்துக்கிடுவார், ஆனால் இவளோட புத்தி ஏன் தான் அப்படி போகுதுன்னு தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா நினைக்கிறாங்க. இங்கே விஜய் உடனே யமுனா உன்கிட்ட தான் கேட்குறேன், உனக்கு ஏதாவது தேவைப்படுதா, ஏதாவது வேணுமா, என்னால் செய்ய முடிஞ்சிற அளவுக்கு நான் செய்வேன், நீ சொல்லு, ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை மாமா அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா சொல்லிடுறாங்க. உடனே இங்கே விஜய் டக்குன்னு கேட்டுறாரு, நீ யாரையா லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் யமுனா அப்படியே திகச்சு போய் உட்காந்துருக்காங்க. சொல்லு யமுனா, இந்த ஸ்டேஜில் நீ இப்படி இருக்கேன்னா இந்த வயசில் அது மட்டும்தான் ஒரு காரணமாக இருக்கும், கண்டிப்பாக ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, சொல்லு, நீ யாரையா லவ் பண்ணுறியா லவ் பண்ணுற பையன்கிட்ட எதுவும் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே யமுனா மாமா இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக கேட்கும்போது நம்ம சொல்லிடுறது தான் நல்லது. நம்மளாக போய் வாண்டடாக சொன்னால் தான் ஏதாவது தப்பாக இருக்கும். மாமாவே வாண்டடாக கேட்கும்போது நம்ம எதுக்கு மறைச்சி வச்சுட்ருக்கணும்? மாமாட்ட சொல்கிறதுனாலையாவது இதுலேருந்து ஏதாவது ஒரு வழி பிறக்குதான்னு பார்ப்போம். ஆனால் காவேரி அக்கா மேலே எந்த தப்பும் இருக்கிற மாதிரி மட்டும் நம்ம சொல்லிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா நினைக்கிறாங்க. உடனே இங்கே விஜய் கேட்குறாரு, சொல்லு உண்மையை சொல்லு, நீ யாரையா லவ் பண்ணுறியா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனாட்ட கேட்க, உடனே எங்கள் யமுனாவும் ஆமாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதான் நான் பார்த்தேன், கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம்னால தான் நீ இப்படி இருக்க நினைக்கிறேன். சொல்லு யமுனா, என்ன பிரச்சனை, ஏன் அப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த பையன் எதுவும் உன்னிட்ட சொல்கிறானா, வேணாம் சொல்கிறானா, பிடிக்கலன்னு சொல்கிறானான்னு கேட்க, இல்லை மாமா அது ஒன்றும் இல்லை, அதை விடுங்க மாமா, அது முடிஞ்சு போன விஷயம்னு சொல்லிட்டு யமுனா சொல்ல, என்ன யமுனா இப்படி சொல்கிற, அப்படிலாம் மனசை தளர விட்டுறாத, என்ன பிரச்சனைனாலும் சொல்லு, அந்த பையன்கிட்ட வேணா நான் பேசவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ப்ராப்ளம் அந்த பையனால் இல்லை மாமா, அந்த பையன் லவ் பண்ணுறானே அந்த பொண்ணுனால அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்ல, அந்த பொண்ணு யாருன்னு உனக்கு தெரியுமா, அந்த பொண்ணு தான் இவரை லவ் பண்ணுறாளா, கண்டிப்பாக அது உனக்கு தெரியுமா, அந்த பொண்ணு லவ் பண்ணலைன்னா உனக்கு நல்லது தானே, உன்னைய அந்த பையன் ஏற்றுக்குருவான்ல, அப்படியாவது சொல்லியிருக்கானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை மாமா அந்த பொண்ணு எனக்கு ரொம்பவே வேண்டப்பட்டவ, அதனால் அவகிட்ட நான் எதுவுமே ஓப்பனாக கேட்கவும் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற, ரொம்ப வேண்டப்பட்டவளா, அப்போ தான் நல்லதாக போச்சு, அவகிட்டயே நீ கேட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே யமுனா சொல்கிறாங்க, இல்லை மாமா அது என்னால் முடியாது, ஏன்னா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன யமுனா சொல்கிற, கல்யாணம் ஆன பொண்ணை இவன் வந்து லவ் பண்ணுறானா, என்ன இது ஒரே குழப்படியாக இருக்குது, நீ என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, மாமா அந்த பொண்ணு யாருமே இல்லை, காவேரி அக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா சொல்லிடுறாங்க. உடனே விஜய்க்கு செம்ம ஷாக்காக போயிடுது. அப்போ அந்த பையன் நிவினா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, கரெக்டாக சொல்கிறீங்களா மாமா, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ச்சே இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ நிவினெல்லாம் லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, ஆமாம் மாமா நான் நிவினை தான் லவ் பண்ணுறேன், நான் கொடைக்கானலில் இருக்கும்போதே லவ் பண்ணேன், ஆனால் இப்படி காவேரி அக்கா அவரை லவ் பண்ணுறது தெரிஞ்சதுக்கப்புறம் நான் விலகிட்டேன், அதுக்கப்புறம் உங்களோட காவேரி அக்கா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் திரும்ப திரும்ப நான் நிவினை மீட் பண்ணேன், நிவினை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சு, திரும்ப என்னோடய காதல் திரும்பவுமே வந்து அவரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அதான் நம்ம அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் இப்போ போய் அவர்கிட்ட கேட்டால் நான் இன்னுமே காவேரியை தான் லவ் பண்ணிகிட்ருக்கேன், காவேரிக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு மாமா, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா விஜய்கிட்ட கேட்க, உடனே விஜய், ஓ அப்படியா, இந்த நீ லவ் பண்ணுறது நிவினா, நம்ம சொன்ன நம்பிக்கையை வச்சு தான் இவன் இன்னுமே காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாட்ட சொல்லியிருக்கேன். ச்சே, சாதாரணமாக முடிய போகிற விஷயத்த இப்படி விஜய் ஊதி கெடுத்துட்டியடா, இந்நேரம் காவேரி நம்மளுக்கே கிடச்சிருப்பா, இந்த நிவின் வந்து சரி யமுனாவையாவது கல்யாணம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணியிருப்பான், நம்ம இப்படி நம்பிக்கை கொடுக்கறதுனால தான் அவன் இன்னுமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கான். இப்போ இதுலேருந்து என்ன செய்ய போகிற, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இப்போ நிவினோ யமுனாவோ காவேரியோ கிடையாது, நீ தாண்டா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே விஜய் அப்படியே உட்காந்துட்ருக்காரு. மாமா என்ன மாமா எதுவுமே பேசாமல் இருக்கீங்க, காவேரி அக்கா மேலே தப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சேச்சே காவேரி மேலே எந்த தப்புமே இருக்காது, இதில் வேறு ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல, அடி பாவி, இந்த அளவுக்கு உன்னைய மாமா நம்பிட்டு இருக்காரு, நீ இப்படி நடந்துட்டு இருக்கியே, நீ எப்படா வந்து நிவினோட போகலான்னு நினச்சிட்டு இருக்கியே, மாமா இப்படி சொல்லுவார் நான் நினச்சி கூட பார்க்கல, இப்படி இருக்கும்போது நான் எப்படி மாமாட்ட இதுக்கு நீயும் துணைதான்னு எப்படி நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கேன், இதுக்கு நான் ஒரு வழி பண்ணுறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, கண்டிப்பாக நிவின் உன்னைய தான் கல்யாணம் பண்ணிக்கிருவான், இதில் எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன மாமா இவ்வளோ இது உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கண்டிப்பாக இது நடக்கும், நீ வேணால் பாரு, அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் சொன்னீங்க பாருங்களேன், கண்டிப்பாக இதை நடத்தி காட்டிட்டீங்களேன்னு நீயே சொல்லுவ யமுனா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, உடனே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா கேட்க, நீ அதை பொறுத்திருந்து பாரு அப்படின்னு சொல்ல, மாமா நான் வேணா ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏன் என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நீங்கள் நிவின் முன்னாடி காமிச்சிக்கிட்டீங்கன்னு வைங்களேன், நான் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கீங்க, ஆனால் அந்த நிவின்க்கு அது தெரிய மாட்டுது, கண்டிப்பாக காவேரி அக்கா வந்துருவோம்னு அவன் நினச்சிட்ருக்கான்ல, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நீங்கள் அவன்கிட்ட காமிச்சிட்டிங்கன்னா அவன் எப்படியும் வந்து இந்த காவேரி அக்காவை விட்டுட்டு போயிடுவான், அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன், நான் ஏதாவது தப்பு சொல்லிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்ல, நீ சொன்னது கரெக்டு தான், இனிமேல் பாரு நான் எப்படி என்னோடய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் யமுனா என்னது பெர்ஃபார்மன்ஸா, நீங்கள் அக்காவை நல்லா தானே பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னமோ நடிக்க போகிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க, சேச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இனிமேல் நிவின் முன்னாடி நம்ம பெர்ஃபார்மன்ஸை பாருன்னு சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, எனக்கு இப்போ எல்லாமே புரிஞ்சு போச்சு, நம்ம கிளம்பலாமா? சரி யமுனா, நீ வந்து எனக்கு ஒரு கின்ஸ் வேறு கொடுத்துருக்க, இந்த மாதிரி உங்கள் அக்காவோட நல்லா சந்தோஷமாக இருக்க மாதிரி எல்லாமே பண்ணுங்கன்னு, இதுக்கு நான் தான் உனக்கு thanks சொல்லணும் அப்படின்னு சொல்ல, என்னமாம்மா நான் என்னமோ உங்ககிட்ட இதை பெரிய விஷயம் உங்ககிட்ட சொல்கிறதுக்கே தயங்கிக்கிட்டு இருந்தால் நீங்கள் எவ்வளோ ஈஸியாக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் எல்லாமே நம்ம ஈஸியாகவே எடுத்துக்கிறணும், இதில் என்ன இருக்குது பாரு நான் என்ன பண்ண போகிறேன்னு அந்த நவீன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் யமுனாவும் கிளம்பி போகிறாங்க. இங்கே யமுனாட்ட விஜய் கேட்குறாரு, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஹெல்ப் மாமா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத அவன் பார்க்கணுன்னா அந்த மாதிரி நம்ம அவனை பார்க்க வைக்கணுன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது பண்ணால் தான் வந்து காவேரி நானும் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு புரியும். அதனால தான் யோசிக்கிறேன் எப்படி நம்ம இப்போ ரோட்டில் போகும்போதும் வரும்போதெல்லாம் அதை வந்து நம்ம காட்ட முடியாது, அவன் எங்கே இருக்கான்னு நம்ம இது பண்ணிகிட்ருக்க முடியாதுல்ல, அவனுக்கு சொல்கிறது புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாரு. உடனே இங்கே யமுனா சொல்கிறாரு, அது ரொம்ப கஷ்டம், அந்த மாதிரி நான் லவ் பண்ணுறது தெரிஞ்சு போச்சு எல்லாருக்குமே, அக்காவுக்கும் தெரியும், கங்கா அக்காவுக்கும் தெரியும், அதே மாதிரி காவேரி அக்காவுக்கும் தெரியும், அதனால் எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் வர வைக்க முடியாது மாமா, அதுக்கு என்ன பண்ண அப்படின்னு சொல்ல, சரி அவனுக்கு அவன் வந்து இந்த ஃபோட்டோகிராஃபர் தானே, அதனால அதை வச்சு ஏதாவது பண்ணிக்கிறலாம், நம்ம ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிளான் பண்ணலாம், அப்படி கூப்பிட்டோம்னா எப்படியும் அதை வச்சு நம்ம அவனுக்கு தெரிய வச்சிடலாம், காவேரியை வந்து நான் விட போகிறதில்ல, காவேரி வந்து இனிமேல் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. ஆ சூப்பர் ஐடியா மாமா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்ல, சரி நீ வீட்டில் போய் இதெல்லாம் சொல்லிக்கிறாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாட்ட சொல்ல, கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன் மாமா, thanks மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, thanks நான் உனக்கு தான் சொல்லணும், நீ தான் இந்த மாதிரி ஐடியா எனக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாரு. உடனே விஜய் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இப்போ நிவின் காவேரி என்கிட்ட நீங்கள் பிரிக்கலான்னு சொல்லி இப்போ ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கியா, சாரி நிவின், கண்டிப்பாக நான் காவேரியை உனக்கு தரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு. எங்கள் வீட்டுக்கு போகிறவர் யோசிக்கிறாரு, காவேரியோட பிறந்தநாளுக்கு எப்படியும் ஒரு ஃபோட்டோகிராஃபரை நம்ம கூப்பிட்டே ஆகணும், அது நிவினா ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிவினா ஏன் இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு அன்னைக்கு தானே நம்ம அவகிட்ட லவ்வை ப்ரப்போஸ் பண்ண போகிறோம், கண்டிப்பாக அவன் வந்தான்னா எதுவும் பிரச்சனை பண்ணுவானோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பிரச்சனை பண்ண வாய்ப்பே இல்லை, வேணால் டென்ஷன் வேணால் ஆகுவான், ஆனால் ஆகிட்டு போட்டோம், ஏன்னா இதுக்கு மேலே காவேரி என்னால் யாருக்கும் விட்டு தரவே முடியாது, அன்னைக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஒரு முடிவு கட்டிடலாம், நிவினுக்கு காவேரிக்கு எல்லாருக்குமே வந்து எனக்கு காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டோம்னா நிவினுமே வந்து விலகித்தான் ஆகணும், காவேரி நம்மளை வேண்டான்னு சொல்ல வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாரு. ஒருவேளை காவேரி நம்மளை ஏதாவது திட்டிட்டான்னா அதையும் இந்த நிவின் வந்து ஃபோட்டோ எடுத்து நம்மக்கிட்ட காமிச்சு சிரிக்க போகிறான், எதுக்குடா விஜய் இந்த தேவையில்லாத வேலை நினச்சிட்டு, இல்லை என் காதல் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக காவேரிக்கும் இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் என் மேலே இருந்தே ஆகிருக்கணும், அதனால கண்டிப்பாக ஃபோட்டோகிராஃபர் நிவின் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் யோசிக்கிறாரு. இங்கே பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே இங்கே வந்து விஜய் ரெடி பண்ணிட்டா எங்கள் நிவினுக்கும் கால் பண்ணி இந்த மாதிரி காவேரியோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் தான் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன விஜய் இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாதது, இன்னும் ஒரு மாதத்துல நீங்கள் வந்து பிரிய போகிறீங்க, எதுக்காக காவேரி இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காக அப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாதது, நாங்கள் ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், நீ வந்தே ஆகணும், அதே மாதிரி சும்மா உன்னை கூப்பிடலை, நீ வந்து ஃபோட்டோகிராஃபராக வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிடுறாரு. உடனே இங்கே நிவின்க்கு ஆ ஓகே அங்கே போய் என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின்மே நினைக்கிறாரு. கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதம் தானே இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே நினைக்கிறாரு. அச்சோச்சோ அங்கே யமுனா வேறு டார்ச்சர் இருக்குமே, அப்போ என்ன செய்ய போகிறோன்னு நினைக்க, கண்டிப்பாக அவ்வளோ கூட்டத்தில் அவகிட்ட இருந்து தப்பிச்சிடலாம், நம்மக்கிட்ட அவள் வந்து பேசுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் யோசிக்கிறாரு. அதே மாதிரி ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கும் இங்கே நிவின் எல்லாமே கிளம்பி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வர்றாரு. இதை பார்க்குற காவேரி என்ன நிவின் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய்கிட்ட கேட்க, ஆமாம் உன்னோட ஃபங்க்ஷனுக்காக தான் கூப்பிட்ருக்கேன், என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு கேட்க, ஹலோ மேடம் இன்றைக்கி உனக்கு பிறந்த நாள்ல, அதுக்காக தான் இன்றைக்கி ஈவினிங் பாரு செம்மையான பார்ட்டி எல்லாமே இருக்குது, உனக்காக நிறையா நான் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்ல, இதெல்லாம் இப்போ தேவையா, எதுக்கு தேவையில்லாமல் கான்ட்ராக்ட் மேரேஜுக்கு இவ்வளோ இது அலப்பறை தேவையா, நானே இன்னும் ஒரு மாதம் தான் இருக்க போகிறேன், எதுக்கு தேவையில்லாமன்னு சொல்ல, இங்கே பாரு இன்றைக்காவது அந்த பேச்சை வாயிலேருந்து எடுக்காமல் இரு, இன்றைக்கி உன் பிறந்த நாள்னு பார்க்குறேன், இல்லை அவ்வளோதான் மூஞ்சியை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, அவனா இதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே காவேரி யோசிக்கிறாங்க தனியாக போய் இதுவும் நல்லது தான், இந்த ஃபங்க்ஷனுக்கு நிவினை கூப்பிடுறது நல்லது தான், இவர் நமக்காக இவ்வளவு செய்யும்போது நம்ம வேணான்னு நம்ம ஒதுக்கணும்னு வை, அப்புறம் அவ்வளவுதான். யமுனா ஏற்கனவே நீ வந்து மாமாவோட வாழாமல் நிவினோட ஓடி போகிறதுக்கு வந்து ரெடியாக இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கா. நம்ம வேறு இந்த ஃபங்க்ஷன் அப்போ இப்படி இவர்கிட்ட பிஹேவ் பண்ணோன்னா அவ்வளோதான், அவள் உறுதியாகவே ரொம்ப அப்செட் ஆயிடுவா. அதனால நிவின் முன்னாடி நம்ம விஜய்கிட்ட எதுவுமே ரியாக்ட் பண்ணக்கூடாது, விஜய் கூட சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே நம்ம நடந்துக்கிறணும். அப்போ தான் யமுனாவுக்கும் எந்த ஃபீலும் வராது, யமுனாவும் நிம்மதியாக இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி முடிவெடுக்கிறாங்க. எங்கள் காவேரியோட ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருமே வந்திருக்காங்க. விஜய் வந்து எல்லாரையும் கூப்பிட்ருக்காரு. எங்கள் தாத்தாவே வந்து அசந்து போயிடுறாங்க. இங்கே நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு செம்மையாக இருக்குடா விஜய், இவ்வளோ பெருசாக நீ பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டினா சொல்கிறாங்க. இங்கே காவேரி விஜய் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டுட்டு அழகாக ரெடியாகி வந்து நிற்க விஜய் பக்கத்தில் போயிட்டு இன்னைக்கு ரொம்பவே அழகாக இருக்க பர்த்டே பேபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி ரொம்ப ஓவராக தான் போயிட்டுருக்கீங்க, இதெல்லாம் தேவையா, இப்போ நான் இங்கேயும் நின்று நடிக்கணுமா அப்படின்னு சொல்ல, நீ நடிக்கனா வேணாம், உன் பிறந்த நாளுக்கு ஆஸ் அ ஃப்ரெண்டாக யாராவது உனக்கு இவ்வளோ சர்ப்ரைஸ் கொடுத்தா நீ எப்படி சந்தோஷப்படுவியோ உன் முகத்தில் அதை காமிச்சா போதும், நீ இப்போ சந்தோஷமாக தானே இருக்க காவேரி சிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரியுமே வந்து விஜய் மேலே உள்ள கோவத்தை எல்லாத்தையுமே மறந்துட்டு இங்கே விஜயோட சிரிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே நிவின் வந்து வராரு. இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக உள்ளே வர இங்கே காவேரி வந்து விஜயை பார்த்து சிரிச்சிட்ருக்க இதை பார்க்குற விஜய் அப்படியே தூரத்தில் நிவின் வரதை பார்த்துட்டு நிவின் வாரான் வாரான் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே மனசில் நினச்சிட்டு இங்கே கீழே குனிஞ்சு இவர் எடுத்து கொடுத்த சாரிக்கு ப்ளீட்ஸ்லாம் எடுத்து விட்றாரு. எல்லாருமே அதை கவனிக்கிறாங்க. இங்கே வர்ற நிவின் அதை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாரு. இவர் என்ன நிஜ புருஷன் மாதிரி இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முந்தானையெல்லாம் சரி பண்ணிவிட்டு காவேரியோட முகத்தில் இருக்கிற சின்ன சின்ன பவுட்ரு இதெல்லாம் வந்து லைட்டாக தொடச்சி விட்டுக்கிட்டு காவேரியோட கன்னத்தை பிடிச்சி கிள்றாரு. கிள்றதை பார்த்துட்டு எங்கள் நிவினுக்கு கோவம் தாங்க முடியலை. இவர் என்ன இப்படி பண்ணிகிட்ருக்காரு, அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே சொன்னார், அப்போ இந்த பர்த்டே ஃபங்க்ஷன்னா ஓகே தான், சரி ஏதோ ஒரு இத்தனை வருஷமாக இத்தனை நாளாக இவர் கூட இருந்ததுனால ஒரு ஃப்ரெண்டாக கூட இப்படி செலிப்ரேட் பண்ணலாம், அதெல்லாம் ஓகே தான். அதுக்காக காவேரியோட கன்னத்தை கிள்றது இந்த புடவை எடுத்து விட்றதுனா ரொம்ப ஓவராக இருக்கே, அப்போ ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் நினைக்கிறாரு. ஹலோ கேமராமேன் ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட இடுப்புலலாம் கையை போட்டு ஷோல்டரில் கையை போட்டு இங்கே எடுக்க காவேரி நிவினையை பார்க்க நிவின் வந்து அப்படியே உறைஞ்சு போய் அப்படியே நிற்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற யமுனா நல்லா வேணும் விஜய் மாமா நல்லாவே பண்ணுறாரு, இதைத்தான் மாமா உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்த்தேன், நல்லா பண்ணுங்க, அப்போ தான் இவனுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க பொண்டாட்டியை லவ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா பார்த்துட்டு பக்கத்தில் நிவின் பக்கத்தில் போகிறாங்க. அங்கே பார்த்தியா ஜோடி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, எங்கள் அக்காவும் மாமாவும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இவ்வளோ சந்தோஷமாக இப்படி வச்சிருக்கிறவரை விட்டுட்டு உன் கூட திரும்ப காவேரி அக்கா வருவான்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியே அப்படின்னு சொல்ல உடனே இங்கே நிவின் ஒருவேளை இது ஆக்டிங்காக கூட இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் சொல்கிறாரு. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, அங்கே பார்க்கும்போது தெரியலையா காவேரி அக்கா முகத்தில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் எவ்வளோ ஒரு பூரிப்பு இருக்குது, இது ஆக்டிங் சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல காவேரி எப்படி நடிப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் நீ இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நானுமே இதை பெருசாகவே எடுத்துக்கறல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் சொல்லிடுறாரு. உடனே இங்கே விஜய் தூரத்தில் நின்று பார்த்துட்டு அந்தளவுக்கு ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியலையே, இவன் நல்லா ஸ்ட்ராங்காக தானே நின்றுட்டுருக்கான், அப்போ இன்னுமே வந்து நடிப்பு பத்தலைன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாரு. எங்கள் காவேரியை பார்த்துட்டு எல்லாருக்கிட்டையும் நான் பர்த்டே பேபிக்காக ஒரு ரிங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை இப்போ நானே போட்டு விட்றேன்னு சொல்லிட்டு காவேரியோட கையை பிடிச்சி இங்கே ரிங்கை மாட்டி விட்றாரு. ரிங்கை கீழே உட்காந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி மாட்டி விட்றாரு. மாட்டி விட்டுட்டு லவ் you Kaveri அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சவுண்டாக சொல்ல இங்கே நிவின் அப்படியே அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டுருக்காரு. ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா நிவினை சொல்ல நிவினுமே வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. காவேரி என்னால் தாங்க முடியல, எதுக்காக இப்படிலாம் பண்ணுற, நீ வந்து அக்ரிமெண்ட் மேரேஜ் தானே சொன்னா அந்த விஜய் அக்ரிமெண்ட் மேரேஜுன்னு சொல்லிட்டு எதுக்காக இவ்வளோ பேர் முன்னாடி இப்படிலாம் ட்ராமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படியே இந்த கேமராவை தூக்கி போட்டு உடைக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு எங்கள் நிவின். உடனே இங்கே விஜய் அப்படியே கையில் ரிங்கை போட்டுட்டு சைடாங்க நிவினை பார்க்க டென்ஷன் ஆகுறான் ஆகுறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாரு. உடனே இங்கே கையை பிடிச்சி ரிங்கை போடுறவர் டக்குன்னு காவேரியோட கையில் அப்படியே கிஸ் பண்ணிடுறாரு. கிஸ் பண்ணோன்னே இங்கே காவேரிக்கே ஷாக்கு தாங்க முடியலை. இங்கே அப்படியே காவேரி உறைஞ்சி போய் விஜயவே பார்க்க இங்கே விஜய் வந்து கிஸ் பண்ணிவிட்டு எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சோடனே எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க, நான் இவ்வளோ பேர் முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இதில் என்ன இருக்குது, நான் என் பொண்டாட்டியோட கையில் கிஸ் பண்ணுறதுனால என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல அங்கேருந்து பார்க்குற நிவின் எதுக்காக இப்படிலாம் பண்ணுறாரு, இந்த கிஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப ஓவராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப அப்படியே சாகிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. கடவுளே இன்னும் என்னை என்னென்னலாம் நீ பார்க்க வைக்கிற, என்னால் முடியலை சாமி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் அப்படியே வெறுத்து போய் வாழ்க்கையவே வெறுத்து போய் நின்றுட்டுருக்காரு. நிவினை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது. இங்கே யமுனா பக்கத்தில் வந்து என்ன இந்த கிஸ் பண்ணுறது கூட நடிப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா நீங்கள்? காவேரி அக்கா பாருங்கள், அந்த கிஸ் பண்ணுறது கூட அவ்வளோ இதாக நினச்சிட்டு அவ்வளோ இதாக நடந்துகிட்ருக்கா, இதை கூட வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்கிறங்கிற இல்லைன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே வேடிக்கையாக இருக்குது. இன்னுமே நீங்கள் நம்பிகிட்டு இருக்கீங்களா காவேரி அக்கா உங்கள் கூட வருவா அப்படின்னு சொல்லிட்டு? இப்போ இவ்வளோ பேர் முன்னாடியே கிஸ் பண்ணுறவர் எங்கள் மாமா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஒரு ரூமில் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள என்னென்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யமுனா கொஞ்சம் வாயை மூடுறியா, அப்படிலாம் என் காவேரிக்குள்ள எதுவுமே நடந்திருக்காது, காவேரி ரொம்ப நல்லவ, கண்டிப்பாக என் கூட திரும்பி வருவா அப்படின்னு சொல்ல, சீ வெக்கமா இல்லை, இந்த அளவுக்கு நடந்ததுக்கப்புறமும் உங்கள் கண்ணால் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமும் நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. சரி அவள் கிஸ் பண்ணும்போது காவேரி அக்காவுக்கு பிடிக்கலைன்னா அவள் வேணாம்னு சொல்லிட்டு தள்ளி விட்ருக்கலாம்ல, அவளுமே பேசாமல் நிற்கிறான், அதுவும் உங்கள் முன்னாடியே நிற்கிறாங்கிற போது அப்போ அவளுக்கு மனசில் எல்லா ஆசையுமே இருக்குன்னு தானே அர்த்தம். இதுக்கு எதையாவது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, காவேரியா எங்கள் மாமா ரொம்பவே நல்லாவே பார்த்துட்ருக்காரு, நீங்கள் இனிமேலாவது விலக பாருங்கன்னு சொல்ல, என்ன விலகிட்டா உன் ரூட்டு கிளியர் ஆயிரும்னு சொல்லிட்டு பார்க்குறியா, ச்சீ ஏன் தான் நீ இப்படி இருக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் பேசாமல் நின்றுட்டுருக்கா. இங்கே விஜய் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு இதெல்லாம் ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கா. இங்கே விஜய் பிளேட்டில் ஒரு சாப்பாடு கொஞ்சம் போட்டு வந்து காவேரி ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு ஊட்டிலாம் விட்றாரு. நீ சாப்பிடு, காலையிலேருந்தே சாப்பிடல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி தான் விட்றத பார்த்துட்டு இங்கே நிவின் நின்றுட்டுருக்கா. நிவினை ஊட்டி விடும்போது ஃபோட்டோ எடுக்க சொல்ல இங்கே நிவினுமே ஃபோட்டோ எடுக்கிறாரு. இந்த விஜய் என்ன தான் நினச்சிட்ருக்காரு, இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளை வர சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு இருக்கட்டும், அந்த ஃபங்க்ஷன் முடியட்டும், என்ன ஆகுதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு. எப்படா விஜய் வந்து சிக்குவார், அவரை வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு கட்டத்தில் தனியாக போய் உன் ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்காங்க. நிவின் வந்து விஜய் பக்கத்தில் வந்து நின்றுட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பேசணும் நிவின், இங்கேயே பேசு அப்படின்னு சொல்ல, உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக பார்க்க, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினை கூட்டிகிட்டு போக, இங்கே என்ன நடக்குது, நீங்கள் என்ன சொன்னீங்க, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீ காவேரியை நான் அனுப்பிடுவேன்னு சொன்னீங்க, இங்கே நடக்கிறதையெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்ல, என்ன தெரியலை நிவின், என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, உடனே இங்கே நிவின் வந்து.